ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லோ கலர் செம்பருத்தி, அதில் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். டார்க் கலர் அரளி, அதுலேயும் மூணு நாலு பூ இருக்குது. இது பலூன் ரோஸு, பலூன் ரோஸ்லேயும் நிறையா மொட்டுக்கள் இருக்குது. இப்போதைக்கு ஒரு பூ இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். பிளாக் ரோஸு, பிளாக் ரோஸில் மொத்தம் ஏழு ரோஸ் இன்றைக்கி இருந்துச்சு. இது yellow and orange mixed colour, இதுலேயும் ஒன்று இருக்குது, இது ஒன்றையும் பறிச்சிடலாம். ஒயிட் ரோஸு, ஒயிட் ரோஸ்லேயும் இன்றைக்கி ரெண்டு இருந்துச்சு, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். நம்மளுக்கு பூவெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் செடியெல்லாம் தலையிறாங்க, மொட்டும் நிறையா எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் yellow and red colour mixed rose, இதுலேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இப்போ தான் உரம் கொடுத்துருக்கோம். அடுத்த வாரத்தில் நம்மளுக்கு பூவெல்லாம் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எருவாச்சி, முல்லைப்பூ, முல்லைப்பூவிலையும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கலாம். முல்லைப்பூவும் எருவாச்சி ஒன்றா வச்சு கட்டிடலாம். Button rose, pink and white, இதுலேயும் ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சிடலாம். White colour rose seven day ரோஸ்லேயும் ஒன்று இருக்குது, அதையும் மொத்தமாக பறிச்சிடலாம். ஃபேண்டா கலர் ரோஸு, இதுலேயும் நாலஞ்சு மொட்டு இருக்குது. இப்போதைக்கு நமக்கு பறிக்கிற மாதிரி ஒரு பூ தான் இருக்குது, அந்த ஒரு பூவையும் பறிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.